பணத்தை பிரதானப்படுத்தி பேசுவதற்காக அன்பு தம்பி, நம்பிக்கை நட்சத்திரம், வளரும் தமிழின் இலக்கணமாக திகழக்கூடிய அன்பு தம்பி நாகமுத்து பாண்டியனை முதல் முதலில் இந்த மேடையில் பார்க்க நானும் உங்களோடு சேர்ந்து அவன் பேச்சை கேட்பதற்கு ஆசையோடு இருக்கிறேன். தம்பி ஏ வா, தலைமை ஏற்க வா, உன் ஆணைக்கு நாங்கள் கட்டுப்பாட்டு நடக்கிறோம் என்று பேரறிஞர் அண்ணா நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் அழைத்தது போல தம்பி நாகமுத்து பாண்டியா அடிச்சு நோர்களா.
வணக்கம். நான் கூகுளில் போட்டு பார்த்தேன் ஊத்துக்குளிக்கு வர்றப்ப ஊத்துக்குளியினுடைய சிறப்பு என்னென்னு. அவங்க வந்து வணக்கம் சொன்னால் திருப்பி வணக்கம் சொல்லுவாங்க அப்படின்னு வந்துச்சு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன, நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நான் தானே பேச போகிறேன். எப்பா எப்பா புள்ளையாரப்பா, கண்ணுல காசை காட்டப்பா, ஏழ தழை எழுத்த மாத்தப்பா, மறந்துருச்சு, பெரும் குபேரனா ஆக்கப்பா என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப எதிரணியில் இருக்கிற அந்த மூன்று பேரை தவிர இங்கே இருக்கிற எல்லாருக்கும் குபேரன் போன்ற ஒரு வாழ்வை அந்த இறைவன் அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களுக்கு அளிக்கட்டும். ஏன்னா நீங்க எதிர்கட்சி தான், எதிரி இல்லை, எதிரி கட்சி கிடையாது. நல்ல மனசு எங்களுக்கு. நம்முடைய யதார்த்தமான நடிப்பால் நம் இதயங்களை கொள்ளை கொண்ட நடுவர். மழை பேஞ்சிச்சு, அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் அடிச்சார், அஞ்சு நிமிஷத்துக்கு பேசினார். மழைக்கே மரணடி கொடுத்து வானத்துக்கே அனுப்பி விட்டுட்டார். நான் இனிமே வரவே மாட்டேன். யதார்த்த நாயகனையும் என்னணி எதிரணி பேச்சாளர் பெருமக்களையும் புத்துணர்ச்சி மிக்க ஊத்துக்குழி வாழ் ரசிக பெருமக்களையும் வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்குகின்றேன். எதிரணியிலிருந்து அம்மா அவர்கள் வந்து பேசினாங்க.
அம்மான்னு சொன்னதே சந்தோஷம்.
இருங்க வச்சிருக்கேன் அம்மாவுக்கு. முதல்ல வந்தோனே சொன்னாங்க நடுவர் ஐயாவை பார்த்து, பணம் வச்சிருக்கிறத சொன்னா திக்கு திக்குன்னு அவருக்கு வருது அப்படின்னாங்க. உறவை சொன்னா வராதுன்னாங்க. என்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குன்னு சொன்னா எல்லாரும் கடன் கேட்பான் வந்து. என்கிட்ட நிறைய தாத்தா பாட்டி மாமா மச்சான்லாம் இருக்கான் அப்படின்னு சொன்னா எவனாவது வந்து கடன் கேட்பானா உறவை?
வீட்டுக்கு வர மாட்டாங்க, டேய் அங்கே போனால் சோறு கிடைக்காதடா.
ஒரு தாத்தா கொடு, ஒரு பாட்டி கொடு கடனா அப்படின்னு யாராவது கேட்பானா? கேட்பானா? கேட்க மாட்டாங்களா? கேட்க மாட்டான். பணம் இருந்தா நீங்க கேட்பீங்க கடன். அதனாலதான் திக்கு திக்குன்னு வருது.
எல்லாம் வந்து கருத்தரிப்பு மையத்துக்கு போறாங்கன்னாங்க. இன்னைக்கு மலடி என்கிற சொல்லே இல்லாம போயிருச்சு. பணம் இருந்தா குழந்தை பெத்துக்கலாம். யூடியூப் இருக்கா இல்லையா? புரிஞ்சிருச்சா? ஆஹா, ஊத்துக்குழி வாழ் ரசிக பெருமக்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருக்கிறார்களே, ஆஹா, உங்களுக்கு நான் கை தட்டுறேன்.
அதான் அதான் யூடியூப்,
நடுவரையா அவர்களே,
ஏதோ ஒரு டியூப். ஆ
நடுவரையா அவர்களே, உறவுகளை விட்டுருங்க.
ஆ தம்பி, ஆ
காசு இல்லைன்னா
உற உறவுகளை விட்டுட்டீங்களே, அதனால தான் பணத்தை பற்றி பேசுகிறீங்க. உறவுகள் என்னைய பார்த்து அப்பா சொல்கிறா உறவுகளை விட்டு.
என்ன பண்றது? தலைப்பு அப்படி.
ஆ அப்போ நீ விரும்பி தம்பி விரும்பி தானே தலைப்பு ஏற்றுருக்க.
முன்பின் தெரியாதவங்க கூட பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டான். இல்லை, நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க.
த தலையில் பூ நம்ம வைக்கலாம், அதை தலைப்பு. நீ ஏற்றுக்கிட்ட தலைப்பு நீ விரும்பி ஏற்றுக்கிட்டா எப்படி கேட்குறேன்?
பாத்தீங்களா, உங்கள்கிட்ட போட்டி போட முடியுமா? நல்லா இருக்கு. பணம் இல்லைன்னா முன்பின் தெரியாதவங்க கூட மதிக்க மாட்டான். ஒரு நாள் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்தேன். ஒரு பிச்சைக்காரர் ஒரு ரூபா கொடுன்னு கேட்டாரு. பாக்கெட்ல கையை விட்டு ஒரு ரூபாய் எடுத்து இந்தாங்க எடுத்துக்கோங்கன்னே. இப்படி போட்டா பிச்சை, இப்படி வச்சு அவரே எடுத்துக்கிட்டா தானம். உயரிய நோக்கம் எனக்கு.
ஆஹா,
ஒரு ரூபாயை வச்சு நீங்களே எடுத்துக்கோங்கன்னே. அவர் என்ன பண்ணாரு, அப்படியே நில்லுங்க தம்பி அப்படின்னு அவர் பாக்கெட்ல கையை விட்டு பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா எடுத்து, பாத்தீங்களா என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கு பாத்தீங்களா, இருந்தா ஒரு ரூபா, இருந்தாலும் ஒரு ரூபா போதும்னார். என்கிட்ட கிளாஸ் எடுத்துட்டு இருந்தார். இப்போ இடையில ஒருத்தன் கிராஸ் பண்ணி போனான். என் கையை பார்த்தா ஒரு ரூபா, பிச்சைக்கார கையை பார்த்தா வெறும் பணம். அந்த நேரம் பார்த்து நான் கொஞ்சம் கசங்குன சட்டையை போட்டு போயிட்டேன். நான் தான் பிச்சைக்காரன் நினைச்சு என் கையில ஒரு ரூபாயை போட்டு போயிட்டான். ஆளைய மாத்திட்டான். அப்ப பாருங்க, பணம் இல்லைன்னா முன்பின் தெரியாதவன் கூட மதிக்க மாட்டான். எல்லாம் தெரிஞ்ச சொந்தக்காரன் மதிப்பானா? கேவலப்படுத்துவான். நல்ல தேரு வடக்கயிறு மாதிரி ஒரு தாலி செயின் போட்டுட்டு சொந்தக்காரன் வீட்டுக்கு போயிட்டு வெளியில வந்தீங்கன்னா கிரில்லு கேட்டு வெளியில இருக்கு பாருங்க, கிரில்லு கேட்டு, அது வரைக்கும் வந்து உங்களை வழி அனுப்பி வைப்பான். அதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, நீ அடிக்கடி வான்னு அர்த்தம். நார்மலான செயின் போட்டு போனீங்கன்னா நிலப்படி கதவு வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைப்பான். உன்கிட்ட கொஞ்சமா பணம் இருக்கு, அப்பப்ப வந்துட்டு போன அர்த்தம். ஒண்ணுமே போடாம வெறும் மஞ்ச கயிறை போட்டு போனா என்ன அதுக்குள்ள கிளம்புறீங்கன்னு நீங்க சொல்றதுக்கு முன்னாடி அவனே சொல்லி சோபால உட்காந்தபடியே அனுப்பிச்சு விட்டுருவான். உன்கிட்ட பணமே இல்லை, ஜென்மத்துக்கு இந்த வீட்டு பக்கம் வராதான்னு சொல்லுவான். கேவலப்படுத்துவாங்க. நடுவரை அவர்களே, ஊத்துக்குழிக்கு வந்திருக்கேன், உங்க தலைமையில பேசியிருக்கேன், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, ஆயிரம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு,
சத்தியமா சத்தியம் சத்தியமாகலையப்பா?
ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்லை இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி ஆகும் சொல்லு?
இல்லை, அதுக்கப்புறம் தலைப்பு மாத்திக்குவோம், உறவேன்னு பேசுவோம், மனைவியின் பெருமையை பற்றி பேசுவோம்.
அட பாவி,
இப்போ எனக்கு பொண்ணு பார்க்க வராங்க,
என்னப்பா எடுப்பார் கைப்பிள்ளையா இருக்கியே செல்லாம்.
எனக்கு பொண்ணு பார்க்க வராங்க.
ஆ
மாப்பிள்ளை என்ன பண்றாரு, மாப்பிள்ளைக்கு சொத்து எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. மாப்பிள்ளைக்கு சொத்தெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சொந்த பந்தம் நிறையா இருக்குன்னு சொன்னா எவனாவது பொண்ணு கொடுப்பானா?
கொடுப்பான் தம்பி. அட இவன் காப்பாற்றலன்னா உங்கள் அண்ணன் தம்பி ஏதாவது பிச்சு பிடிங்கி போட்டு உன் குடும்பத்தை ஒப்பாத்திடுவாங்களா அப்படின்னு. ஒரு வேளாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஏய் இவன் மேலே எவனா கை வச்சா அண்ணன் தம்பி விட்டுற மாட்டாங்கடா அப்படின்னு தனியாக நிற்கிற பொழுது எப்படி கொடுப்பாங்க?
கொடுக்கவே மாட்டான். யதார்த்தம் அதான். அதுவும் இன்னைக்கு சண்டைகள் குடும்பத்தில் இது எப்படி வருது?
எப்படி வருது?
அண்ணன் தம்பி ஒன்றா சாப்பிடுவாங்க, ஒன்றா தூங்குவாங்க, ஒன்றா வளருவாங்க, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
ம்
மூத்த அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கும். அண்ணின்னு ஒரு அம்மா நம்ம வீட்டுக்கு வரும். அந்த அம்மா நம்ம வீட்டில் அம்மா மாமியார்ட்ட சண்டை போடும், பிரிஞ்சிருவாங்க. அண்ணன் மேலத்தெருக்கு போயிடுவேன், தம்பி கீழே தெருக்கு போயிடுவேன். இவங்கள ரெண்டு பேரும் பெத்த பாவத்துக்கு பெற்றோர்கள் நடுத்தருக்கு வந்துருவாங்க.
தம்பி நாகமுத்து, அதில் தான் இந்த உலகத்தினுடைய முதல் மொழி தமிழ் மொழி என்பதை போல இந்த விவசாயத்திற்கும் தமிழ் வார்த்தைகளுக்கும் இன்டர்லிங்க் பண்ணுற மாதிரி வார்த்தை சொல்றாங்க. அந்த இந்த மாதிரியான தம்பி சொல்லக்கூடிய இந்த விபரீத முடிவுகள் எடுக்கக்கூடாதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் நாற்று அன்னார் அப்படின்னாரு. நாற்று அன்னார். அம்மா அந்த வீட்டில் நாலஞ்சு பசங்க இருக்கானுங்க, மூத்த தம்பிக்கு நீ வாக்கப்பட்டு போற, அந்த நாலு பசங்களோட பிறந்த ஒரே ஒரு பொண்ணு இருக்கு, மூத்தவன் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், நீ கல்யாணம் பண்ணி தட்டிக்கிட்டு போய் தனி கொடுத்துறத வச்சிடாத, நாற்று அங்கே இருக்குது, அந்த நாற்றை பிடுங்கி உன்னொரு வயலில் நடுமறையிலாவது அந்த குடும்பத்திற்கு சிற்றெண்ணையாக இருந்து அம்மாவுக்கும் உன் மாமனாருக்கும் கணவருக்கும் கூட இருந்து இந்த பெண்ணை உன்னொரு இடத்துல வைக்கிற வரைக்கும் காத்துடா சாமின்னு சொல்வதற்காகத்தான் நாற்று அண்ணார் நாத்தனார் சொன்னாங்க.
இந்த ஊர்ல எல்லாம் சரியா இருக்கு, இந்த ஊருக்கு இது பொருந்தாது.
சண்டாளா டேய், நான் இப்படி பண்றேன்.
அவங்க எதிரணியிலேருந்து பேசினாங்களே, அம்மா பத்தி பேசினாங்க, அப்பா பத்தி பேசினாங்க. அவங்க அவங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கிறேன். அவங்களோட ஒரு திறமை இருக்கு. ஏன்னா பாட்டு பாடாம பேசி ஜெயிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அவங்க அதை பண்ணிட்டாங்க, கத்துக்கிறேன் நான். அப்பா பத்தி பேசினாங்க, அம்மா பத்தி பேசினாங்க. தேன் தேன் என்ன தேன், கொம்பு தேன் என்ன கொம்பு, மான் கொம்பு என்ன மான், காட்டு மான் என்ன காடு, ஆற்காடு என்ன ஆறு, பாலாறு என்ன பால், கள்ளிப்பால் என்ன கள்ளி, இலைகளி என்ன இலை, வாழை இலை என்ன வாழை, கல்வாழை என்ன கல், திண்டுக்கல் என்ன திண்டு, மரத்திண்டு என்ன மரம், மாமரம் என்னம்மா அம்மா. அந்த அம்மா இல்லைன்னா நம்மளாம் ஆயிரம் சும்மா. பல மேடைகள் இதை பேசியிருக்கேன், அப்படி விசில் பறக்க கைத்தட்டு வரோம். அம்மா நீ இல்லைன்னா சும்மாங்கிறான் கல்யாணத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம்
அதே தான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, தத்தாளி பித்தாளி மக்கான் சுக்கான் பால் பரங்கி ஆட்டம் லூட்டு சீ சல் சல்ல தூக்கி மேலே போட்டா நம்ம ஊரில் சொல்லுவாங்களப்பா. ஆ பின்னுறாங்களே தம்பி. ஆ எப்படி சின்ன வயசில் கற்றுக்கிட்டது.
அதுக்கப்புறம் அம்மா இல்லைன்னா சும்மாங்கிறான். அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு பிறகு உம்மா உம்மான்னு அம்மாவை போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துறான்.
அப்புறம் எனக்கு நடிச்சு தனி கொடுத்தனம் போய் இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செருப்பில் அடிச்சோடனே அம்மா அப்படின்னு வருவாங்க. தென்னையில் படுத்து கூட ஐயா வாயா என்னடா முகம்லாம் சுருங்கி போச்சு, ஆளு கருத்து போயிட்டியாடா, ஏற்கனவே கருப்பாக தான், இன்னும் புதுசாக கருத்து போயிட்டியாப்பா, அந்த சிரிக்கு என்னடா பண்ணனா. ஒரு விஷயம் தம்பி, உறவு உறவுன்றாங்களே, ஒரு பையன் சும்மா இருந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க தூண்டுறது யாரு? அம்மா தானே.
அம்மா
அம்மா கால் கட்டு போட்டா தாண்டா நீ சரி வருவா, என் தங்கச்சியெல்லாம் பையனுக்கு கல்யாணம் பண்ணி பேய பேச்சு பார்த்தா வச்சு நான் என்ன பேரம் பேத்தி பார்க்க வேண்டாம்னு இழுத்து பிடிச்சி கல்யாணத்தை பண்ண வச்சுட்டு பத்தாவது நாள் அந்த மருமகள் மேலே குறைய ஆரம்பிக்கிறது யாரு? இந்த உறவு தான்.
இந்த குறைகளை இந்த குறைகளை
ரொம்ப சங்கடம்ப்பா உலகம், ரொம்ப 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 இம்சைப்பா. நினைக்கிறவளே இம்சை. கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு ஒரு மருமக அந்த இந்த பூந்த வீடு இது இப்படியெல்லாம் இருக்காங்களேன்றதுக்கு ஒரு அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்காக பெண்கள் என்றாவே ஒரு இன்செக்யூர் ஃபீல் இருக்கும். அந்த பெண்ணு வந்து இந்த வீட்டில் இருந்து புது புதுமாக பழகுற பொழுது தனியாக தள்ளிட்டு போய் கொஞ்சம் பழகி பார்க்கலாமேன்னு தனி கொடுத்துட்டு போனான். அதை ஒரு குறைன்னு பேசிக்கிட்டு சை. ஆ
நீங்க கொஞ்சம் சுமாராக சொல்லுங்கய்யா, என்னோட இது அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. பார்த்தீங்களா, என்ன சொன்னனே மறந்துட்டேன். அப்போ குடும்பத்தில் அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருக்கணும்னா இந்த நாடகத்தில் படத்தில் வர்ற மாதிரி பெரிய வீடு கட்டி ஹாலுக்கு வருவாங்க, சாப்பிடுவாங்க, சண்டையை போடுவாங்க, ரூமுக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய வீடை இன்னைக்கு கட்டணும்னா பணம் தேவை இல்லையா? இருக்கா இல்லையா? கைத்தட்டுங்க. பணம் இருந்தா மகிழ்ச்சி தானா வரும். ஒரு ரீல்ஸ் கூட பார்த்தேன் இன்ஸ்டாகிராம்ல. ஒரு கணவர் ரொம்ப பரிதாபமா டைனிங் ஹாலில் ரெண்டு காஞ்சி தோசையை வச்சுக்கிட்டு அந்த அம்மா பாட வேண்டிய பாட்டை இவர் பாடுறார். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, தோசை ரொம்ப நேரமா காயுது, எப்ப சட்னி அரைப்பத எப்ப கொண்டுட்டு வந்து வப்ப, சிக்னல் விடுறாரு சமையல் அறைக்கு. அதை அந்த அம்மா காதுக்கு கேட்டுருச்சு. அப்பதான் அந்த அம்மா மிக்சி ஜார் எடுத்து சட்னி ஆரம்பிக்குது. தோசையை சுட்டு கொடுத்துட்டு தான் சட்னியை அரைக்குது. எப்படி அரைக்குதுன்னா மிக்சி ஜாரில். அதை அந்த கோவில் அக்னி சட்டி எடுத்து ஆடி விடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எடுத்து இவர் பாட வேண்டிய பாட்டை அந்த அம்மா பாடுது. ஏ பத்து தலை பாம்பா உன்னை கொத்தி திங்க போறேன் மச்சான், ஏ மச்சான் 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 ஆடிக்கிட்டே வந்து சட்னி ஹாலில் செதறி அந்த நேரம் பார்த்து மாமியா நைட்டி அப்படி லுங்கி மாதிரி கட்டிக்கிட்டு என்ன சத்தம் என்ன சத்தம், ஏ மாமதுரை அண்ணன் கொடி சட்னியில காலை வச்சு மாமியா வலிக்கு மல்லாக்கா விழுந்து இதை ரீல்ஸ் எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுறான். ஒரு மில்லியன் வியூஸ் போகுது. அப்ப பணம் இருந்தா யாரு மாமியா யாரு மாமனாரு? மாமனார் அரடவுசர் போட்டிருக்காரு. யாரு மாமியா யாரு மாமனார் யாரு மருமக எல்லாம் ஈக்குவல். ஜாலியா இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நீங்களாம் அரை டவுசர் போடுறீங்க, வீட்டுக்கு போய் வாங்கி கொடுங்க. நீங்களாம் நைட்டி போடுங்க. இதுக்கு மேல நான் போக விரும்பல. அதனால பணம் வேணும். பணம் இல்லைன்னா உறவு உறவுகள் மதிக்க மாட்டாங்க.
தம்பி நாகு, நீ சொன்ன ஒரு விஷுவல் பண்ணிட்டப்பா, அடுத்த படத்தில் ஒரு காட்சி அமைச்சிடா. உங்க நைட்டியை லுங்கி மாதிரி கட்டிக்கிட்டா ஏன் விஷுவல் பண்ணவே பயங்கரமாக இருக்கப்பா.
அந்த வீரம் படத்துல நீங்க அதை ட்ரை பண்ணிருக்க. உண்மையிலே சாருடைய நடிப்புக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க.
பணம் இல்லைன்னா உறவுகள் மதிக்க மாட்டாங்க நம்மளை. பணம் ஓவரா இருந்தா உயிரோட வாழவே விட மாட்டாங்க. புதுசா ஒரு பைக் வாங்கி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சேன், நூறு பேர் பார்த்தான். மறுநாள் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, வலிக்காத மாதிரி இருக்கு, ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு, அடிக்காத மாதிரி இருக்கு, என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியல. எங்க பாட்டி துண்ணூறு பூசி விடுது, சூடம் கொளுத்தி சுத்துது, என்னென்ன பண்ணு சரியாகவே இல்லை. மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன், டாக்டரை போய் பார்க்குறேன், எதுவுமே சரியாகலை. எங்க ஊர்ல ஒரு மந்திரவாதி இருக்காரு, நம்ம காளிதாஸ் மாதிரி. அவர்கிட்ட போனேன், பிரச்சனையை சொன்னேன். அவர் வெத்தலையில மை போட்டு பார்த்தார். நீ ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சிருக்க, இருபத்தஞ்சு மினிட்ஸ் அகோவுக்கு முன்னாடி உன் பெரியம்மா காரி பார்த்துருக்காங்க, காளியம்மன் கோயில் காசு வெட்டி போட்டிருக்கா, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அகோல உங்க சித்தி பார்த்துருக்காங்க, மாசம் மாசம் மாசாணியம்மன் கோயிலுக்கு போவாங்க, ஒரு கிலோ மிளகா அரைப்பாங்க, நீ புதுசாக பைக் வாங்கியிருக்க, அரை கிலோ சேர்த்து ஒன்றரை கிலோ அரைச்சிருக்கா, நான் சொல்ற மாதிரி செய்யி, நீயே மண்டை உடஞ்ச மாதிரி சிவப்பு கலர் இங்க தலையில ஊத்திக்கிட்டு ஒரு கட்டை போட்டுக்கிட்டு வண்டியில போய் விபத்தாயிடுச்சுன்னு ஒரு ஸ்டேட்டஸை போடு.
ம்
அதே மாதிரி போட்டேன். சித்தி பார்த்தாங்க, தலைவலி சரியா போயிடுச்சு. பெரியம்மா பார்த்தாங்க, எல்லாமே சரியா போயிடுச்சு. அப்ப ஓவரா பணம் இருந்தா உயிரோட வாழ விட மாட்டாங்க. அதனால நீங்க ஸ்டேட்டஸ் வைக்கிற மாதிரி இருந்தா இந்த சொந்தக்காரங்களெல்லாம் மறைச்சு வச்சிருங்க. அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அப்படி தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. என்னை மாதிரி இளைஞர்கிட்ட அற்புதமான ஒரு தீர்வை நான் வச்சிருக்கேன். என்னங்கய்யா சொல்லுங்க ஐயா.
சூப்பர் தம்பி,
அதுவும் கல்யாணம்,
நீ இளைஞர்களுடைய நாடி பிடிச்சி பேசுகிற.
கல்யாணம் எவ்வளவு பிரச்சனை சொந்தக்காரங்களால. என்னை வாங்கன்னு கூப்பிடல, உட்காருங்கன்னு சொல்லல, புடவை எடுத்து கொடுக்கல, பத்திரிகையில பேர் போடல, புடவை கலரு நல்லா இல்லை. என்ன பெண்களே நடக்குதா இல்லையா கல்யாண வீட்டுல? பாயசத்துல முந்திரியிலேன்னு ஒரு சண்டை. பிச்சை எடுத்து சாப்பிட்ட குடும்பம் உங்க குடும்பம், அதை புடுங்கி சாப்பிட்ட குடும்பம் உங்க குடும்பம். காதுல கேட்கவே முடியாது. செத்து போன தாத்தா எல்லாத்தையும் கூப்பிட்டு வருவாங்க பாட்டன். ஆனா கேமரால பாருங்க, இப்படி செல்ல வச்சுக்கிட்டு சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, எல்லாம் நடிப்பு, உள்ளார ஒண்ணுமே இல்லை, காது கொடுத்து கேட்க முடியாது. பணம் இருந்தாதான் அவங்க எல்லாம் மதிப்பாங்க. என்ன நான் சொல்றது மறந்துருச்சு. உறவு உறவுன்னு சொல்றப்ப நான் வரிசையை சொல்லிட்டு முடிச்சிடுறேன்.
என்னன்னா இப்போ இப்போ இந்த ஊரில் பேச்சை கூட, இந்த ஊரில் நீ பேசக்கூடிய பேச்சை கூட டெஃபினட்டாக யூடியூப்பில் போடுவாங்க நாகமுத்து.
மனைவி என்கிற
இதை பார்த்துட்டு கூட ஒரு பொண் உன்னை விரும்பணும், அதுக்கேற்ற மாதிரி பேசு.
பேசுறேன்,
கொஞ்சம் கட்சி மாறு லைட்டா.
மாறிடுவோம். பணம் இல்லைன்னா மனைவி மதிக்க மாட்டா.
ஒரு ரோஸ் மில்க் வாங்கி ரெண்டு ஸ்டார் போட்டு நீ குடிடி நீ குடிடா அப்படின்னு கண்ணோடு கண் பேசிக்கிட்டு காதல் செய்யலாம்லாம் நினைக்காதீங்க. அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா உங்க மனைவி என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஏன் இன்னொரு ரோஸ் மில்க் வாங்க காசு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. கரெக்டு. காதலி என்கிற உறவு மதிக்க மாட்டா. காதலி என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும். ஜிகர்தண்டா வேணும்னா ஜிகர்தண்டா தான் வாங்கி கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஜிகர்தண்டாலாம் விலை கூடமா, பன்னீர் சோடா பத்து ரூபா தான் ஆளுக்கு ஒன்று சாப்பிடுவோமான்னு கேட்டா நீயும் வேணாம் உன் காதலும் வேணான்னு ஆட்டோ பிடிச்சி ஏறி போயிடுவா. லவ் பண்றதுக்கு பைக்கு தேவை. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு குறையாம லேட்டஸ்டான பைக்கு தேவை. அப்பதான் இன்னைக்கு லவ் பண்ண முடியும். இந்த வேகத்தடை இருக்கு பார்த்தீங்களா, அதுல பொறுமையா ஏறி இறங்கிலாம் போகக்கூடாது. எந்த பொண்ணு லவ் பண்ணாது. சும்மா ரெண்டு லட்சத்துக்கு குறையாம ஒரு பைக்கை வாங்கி அப்படி முடிய அப்படி ஸ்டைலாக விட்டுக்கிட்டு, பூ போட்ட சட்டை போட்டுக்கிட்டு, கண்ணாடி போட்டுக்கிட்டு, அங்கேயும் இங்கேயும் கிழிச்சு விட்டுக்கிட்டு, சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு பைத்தியம் மாதிரி காதலியை பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அந்த வேகத்தடையில அந்த சைடில் கொஞ்சோண்டு இடம் இருக்கு பாருங்க. அப்படியா, பரவாயில்லையே, சேர்த்துக்கிறேன். அடுத்ததுல நான் சொல்றேன், இந்த இதில் சொல்ல முடியாது, இடையில அப்புறம் அதுவாயிரும், குழம்பிரும். அந்த வேகத்தடைக்கு பக்கத்துல கொஞ்சோண்டு இடம் இருக்கும், அதுல பூந்து சர்ரு உருன்னு போய்கிட்டு இருக்கணும். காதலிக்க திமிரு இருக்கா, கைய பிடிக்க தெம்பு இருக்கா, உனக்கு ஏத்த பொண்ணு இருந்தா, அவளுக்கு ஒன்ன புடிச்சு இருந்தா, கள்ளத்தனமா காதல் பண்ணு, ஊரறிய கல்யாணம் பண்ணு, அதுக்கு உன்கிட்ட பணம் வேணும். ஏ எப்படி எப்படி பணம் இருந்தாதான் இன்னைக்கு காதலி என்கிற உறவு உங்களை மதிப்பா. நண்பன் நண்பன் உங்களை மதிக்கணும்னா பணம் வேணும். ஒருத்தவனை சுத்தி பத்து நண்பன் கூட்டமா இருக்கான்னா அதுக்கு என்ன காரணம்? நல்லா செலவு பண்ணுவான்னு அர்த்தம்.
அதனால தான் பசை பசை ஒட்டும்ல, பசை இருக்கிற இடத்துல ஒட்டுவானுங்க. பசை போச்சுன்னா கிளம்பிடுவானுங்கல்ல.
நண்பன் சொல்றான், வாடா மச்சான் பானிபூரி சாப்பிடணும் போல இருக்கு வாடா அப்படின்னு கூப்பிடுறான். உடனே வண்டி எடுத்துட்டு போய் வாங்கி கொடுக்கணும். அதை விட்டுட்டு என்னைய மாதிரி பூமரங்கள் மாதிரி பானிபூரியை எடுத்து கட்டவர்களால் நசுக்கி அதில் பானிங்கிற ரசத்தை ஊற்றி அப்படியே சிந்தாம செதறாம வாய்க்கிட்ட கொண்டு வந்து ஆணு போடும்போது ஒரு பக்கம் புளிப்பு இனிப்பு தோற்பு கார்ப்பு என்று அறுசுவையும் நாக்கிலே தாண்டவமாடி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுறு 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 சுருன்னு ஏறும். அதுக்கப்புறம் வயிற்றுல கடமுடான்னு சத்தம் வரும். அதெல்லாம் கெடுதல், சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் எவனாவது நம்மளை சுற்றி இருப்பானா? விஜய் டிவியில் பேசி இதை பேசி தான் உள்ளார போனேன். இங்கே ஒருத்தருக்கும் புரியலை. அப்பா அம்மாவை பற்றி அவங்க பேசினாங்க. அப்பா அம்மாவும் பணம் இல்லைன்னா பிள்ளைகளை மதிக்க மாட்டாங்க ஒரு கட்டத்தில். இது வந்து ஏற்றுக்க முடியாது, இருந்தாலும் உண்மைதான். படித்து முடிச்சுட்டு ஒரு இளைஞன் வேலை இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்பா கேட்பாரு, அடுத்து என்ன மகனே செய்ய போற? ஆ இதோ சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன்பா. ஆ சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன்பா, அடுத்து ரசம் வத்த குழம்புலாம் ஊற்றி சாப்பிட போறேன்னு சொன்னால் என்ன ஆகுறது? ஒழுங்காக வேலைக்கு போடான்னு அப்பா கூட திட்டுவார். மாதம் மாதம் சம்பளம் கொடுத்தாதான் வீட்டில் என்னை போன்ற இளைஞர்களுக்கு மதிப்பு. அக்கா தங்கச்சி எடுத்துக்கோங்க, கட்டி கொடுத்துட்டா சீர் செய்யணும், வருஷம் வருஷம் போய் சீரை இறக்கணும். அக்கா தங்கச்சியும் பணம் இருந்தால் தான் மதிப்பாங்க. ஏன் இந்த விநாயகர், இன்னைக்கு விநாயகரை கொண்டாடிட்டு இருக்கோம்ல, விநாயகர் என்ன பண்ணார்? மாம்பழத்துக்கு முருகன் மயிலேறி உலகத்தையே சுத்தினப்ப அப்பா அம்மாவை விநாயகர் சுத்தினார். இன்னைக்கு அதை ஒப்பிட்டு பாருங்க. மயில் என்ன வாகனம், அதாவது பைக்கு, காரு, ஏரோப்ளேனு, டீசல், பெட்ரோல்லாம் போட்டு சுத்தணும். அந்த செலவெல்லாம் நீ செய்யாத, அப்பா அம்மாவை சுத்தி வா, சிக் சிக்கனமா இருன்னு பிள்ளையார் சொல்லியிருக்க. நம்ம சிக்கனம் தான் அங்க வாகனமா இருக்கு. இந்த ஊர் மக்களினுடைய சிக்கனம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய நீங்க செய்யுங்க, என்னைய போன்ற இளைஞர்களை கூப்பிடுங்க. ஒரு விஷுவல் காட்சி, அதை மட்டும் சொல்லிட்டு இறுதியாக முடிச்சிடுறேன். ஏன்னா ஐயா டைரக்டர், அதுக்காக இதை நான் சொல்லியே ஆகணும். நம்ம சங்க இலக்கியத்தில் வருது, ஒரு பாலை நிலத்தில் ரெண்டு மான், ஆண்மானும் பெண்மானும் அங்கே அங்கே அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த களைப்புல தண்ணி குடிக்கலான்னு போகுது. ஒரு சுனை இருக்கு, அதாவது ஒரு குட்டை மாதிரி ஒரு, அது ஒரு வகை, கொஞ்சோண்டு குழியில் தண்ணி மாதிரி இருக்கும். ரெண்டு மான் இருக்கு, ஆனால் அதில் ஒரு மான் குடிக்கிறதுக்கான நீர் தான் இருக்கு. ஆண்மானும் வாய வைக்குது, பெண்மானும் வாய வைக்குது. ஆண்மான் பெண்மான் குடிக்கட்டும் என்று குடிப்பதை போல் நடிக்கிறது, பெண்மான் ஆண்மான் குடிக்கட்டும் என்று குடிப்பதை போல் நடிக்கிறது. ரெண்டு மானும் குடிக்கல, விட்டு கொடுத்துருச்சு. அந்த அந்த சுனையில் நீர் அப்படியே இருந்தது. விட்டு கொடுத்தல் என்பது தமிழனுடைய பண்பாடு. ஆனா இந்த உறவுகள் இதை வேற விதமா எடுத்துக்கிறாங்க. பணத்துக்காக எங்களை விட்டு கொடுத்துட்றாங்களே, அதனாலதான் நாங்க பணம் பக்கம் போயிடுறோம். பணம் இருந்தா மகிழ்ச்சியா இருக்கிறோம்னு போயிடுறோம். நல்லது ஒரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு தம்பி நாகமுத்து பாண்டியன், இன்று உலகத் தமிழர்கள் உள்ளங்கைக்குள் இந்த தரித்திரத்தை வச்சிருக்கிற காரணத்தினால இதை பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். இந்த அறிவியல் தனது உள்ளங்கைக்குள் வந்துவிட்ட காரணத்தினால் இன்று ஒரு சிறிய சாதனை கூட ஒரு பெரிய சாதனையாக வெகுஜன மக்கத்தில் உடனடியாக போய் சென்றடைகிறது. இன்றைக்கி டாக் ஆஃப் the down என்று சொல்லக்கூடிய இடத்துல தம்பி நாகமுத்து பாண்டியன் இருக்கான். எடுத்துக்கூடிய டாப்பிக்கை பேசுகிற பொழுது அவனுடைய பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் என்னென்னா, ஐயோ என்னோட கல்யாண உறவை பற்றி கொச்சப்படுத்தி பேசிட்டோம்னா இங்கே சே மேபி இங்கேருந்து கூட திருவூர் மாமியாவுக்கு போய் சேரலாம், கொடுக்கணும்னு யாராவது நினச்சிட்டு இருக்கு, என்ன ஏன் உறவை பற்றி கொச்ச கொச்சா பேசுகிறான், அந்த ஆள் போக போகிற. ஸோ அந்த பதட்டம் தெரிந்த அன்பு தம்பி நாகமுத்து பாண்டியன்ட்ட. ஸோ நான் நடுவில் உட்கார்ந்துருக்கிறதுனால நடுவர், அவ்வளோதான். மற்றபடி இவர்களெல்லாம் நிறைய ஆண்டோர்களை சான்றோர்களை பார்த்தவர்கள், அவர்களுக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். தம்பி பணம் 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 பணம், ரைட், பணம் இருக்கும் பணம் இருக்கும் பணம் இருக்கும். ஆ ஆனால் ஒன்று பார்த்தீங்களா, அஞ்சு ரூபாயிலையும் காந்தி சிரிப்பார், பத்து ரூபா தாளையும் காந்தி சிரிப்பார், ஆயிரம் ரூபா தாளையும் ஐநூறுரூவா தாளையும் காந்தி சிரிப்பார். காந்தி என்னவோ சிரிக்கிறார், ஆனால் பணம் தான் மாறுபடுது. ஸோ பணம் என்பது இருக்கவருடைய கையை பொறுத்தது, கொடுப்பவர் கைக்கு பணம் வருவதில்லை. அதான் எம்ஜிஆருடைய பாட்டெல்லாம் பார்த்துருப்போம்.
நிறைய பேர் ஜெயிச்சிட்டேன் என்ன சொல்லலாம், ஜெயிச்சிட்டியா எவ்வளோ காசு வந்துச்சு, நான் ஜெயிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டியா எவ்வளோ. வெற்றி என்பது பணத்தின் அளவை வைத்த அல்ல, அன்பு செலுத்தும் மனைவி பணம், சொல் பேச்சு கேட்கும் குழந்தைகள் பணம், நோய் இல்லாத உடம்பு பணம். இதுதான் வெற்றி பெற்ற இந்த உலகம். பணத்தை அளவாக வைத்து போவதில் ஏமாற்றம் தான் மிஞ்சும், உறவை அளவுகோலாக வைத்து போவதில் தான் எல்லாம் இருக்கிறது என்று பேசுவதற்காகவும்.